அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வைகாசி மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் உள்ளிட்ட சிறப்பான யோக பலன்கள் நடைபெற்று புத்திர மேன்மை, பொருளாதார வரவுகள், பெற்றோர் அனுகூலம், தொழிலில் சிறப்பான உன்னதமான நிலை போன்ற பலன்கள் அளிக்க உள்ளன. முதலில் எச்சரிக்கை பலன்கள் என்கின்ற பலன்களை பார்ப்போம். சந்திராஷ்டமம் வைகாசி இரண்டு பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடங்கள் தொடங்கி வைகாசி நான்கு இரவு விடியல் வைகாசி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு விடியல் சனிக்கிழமை காலை ஐந்து மணி நாற்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. மேலும் வைகாசி இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் தொடங்கி வைகாசி முப்பத்தி இரண்டு பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணி ஒரு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே மேற்கண்ட இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் வழக்கமான செயல்களை மட்டும் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்ற செயல்களை தவிர்த்தல் வேண்டும். இனி பொதுவான ராசி பலன்களை பார்ப்போம். உங்களது ராசியாதிபதி சனி பகவான் மாதம் முழுவதும் வர்க்கோத்தம பலம் பெற்று மூலத்திரிகோண பலம் பெற்று ஆட்சி நிலையில் சஞ்சாரம் செய்கின்றது. எனவே இம்மாதம் உங்களுக்கு திடத்தன்மையும் தைரியமும் நிலைத்தன்மையும் பொருளாதார வரவுகளும் குடும்ப மகிழ்ச்சியும் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத பணவரவுகள் தாராளமாக இருக்கும். ராசிக்கு நான்காம் இடத்தில் சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு பின்னர் நான்காம் இடத்த அதிபதியை ஆட்சி பலம் பெற்று சில சமயங்களில் சந்திரமங்கல யோகமும் பெற்று சஞ்சாரம் செய்வது, புதிய மனை வாங்குதல், புதிய வீடு கட்டுதல் போன்ற தன்மைகளை உங்களுக்கு இம்மாத பிற்பகுதியில் வழங்கும். பொருளாதார வரவுகளும் செல்வ செழிப்பும் வீட்டில் சுப மங்கள நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் நவக்கிரகங்களால் ஏற்படுகிறது. மேலும் காரிய வெற்றி, ஆற்றல், தைரியம் முதலான நல்ல பலன்களும் இம்மாதத்தில் நடக்கும். புதன் சுக்கிரன் யோகாதிபதிகள் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் பெற்று அதிர்ஷ்டகரமான பல நிகழ்வுகளையும் பல பொருளாதார ஏற்றங்களையும் தன வரவுகளையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இம்மாதம் மிகவும் செல்வ செழிப்பு உடையதாகவும் பணப்புழக்கம் உடையதாகவும் உள்ள மாதமாக இந்த மாதம் இருக்கும். பெயர் புகழ் சிறந்து ஓங்குவதற்கான வாய்ப்புகளும் மக்கள் மத்தியில் நற்பெயர் கிட்டுவதற்கான வாய்ப்புகளையும் நவக்கிரகங்கள் இம்மாதம் வழங்குகின்றது. ஐந்தாம் இடத்தில் ஏற்பட்டிருக்கும் சிவராஜ யோகம் ஆனது புத்திர வகையில் மேன்மை, புகழ் பெறுதல், வாழ்க்கை துணைவரது வழியில் அனுகூலம், லாப மேன்மைகள் போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே நான்காம் இடத்தில் ஏற்பட்டிருக்கும் லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகம் போன்றவை புத்தி கூர்மையை அதிகரிக்கச் செய்தலும் சிறப்பான செயல்பாடுகளும் புகழ் பெறுவதற்கான அமைப்புகளையும் ஏற்படுத்தும். மேலும் தொழில் வகையில் உன்னதமான மேன்மையான பலன்களையும் ஏற்படுத்தும். தொழில் வளர்ச்சி மற்றும் தொழில் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் கூடி வரும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலங்கள் அதிகம் நடைபெறும் மாதமாக உள்ளது. தோற்றப்பொழிவு, கம்பீரம், திடத்தன்மை, செல்வம், செல்வாக்கு போன்றவை ஏற்படும். தெளிவாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். பொருளாதார வரவுகள் சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். சகோதர உதவிகளும் மேலும் காரிய வெற்றி, ஆற்றல், தைரியம் போன்ற நற்பலன்களும் ஏற்படும். தாயார் வழி ஆதரவு, தாயார் ஆதரவு, தாயார் வழி உறவினர்கள் ஆதரவு ஆகியவை மிகவும் சிறப்பாக இருக்கும். தகப்பனார் வழி ஆதரவும் உதவிகளும் கிடைக்கப்பெறும். தகப்பனாராலும் நற்பெயர், நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். புத்திரர்களால் மிக உன்னதமான பலன்கள் ஏற்படும். புத்திரர்கள் நற்பெயர் பெறுவர். உங்களது புகழுக்கு மேலும் புகழ் சேர்ப்பர். வாழ்க்கை துணைவரது அனுகூலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மிகவும் அந்யோன்யமான நிலையினை இருவருக்குள்ளும் ஏற்படுத்தும். தொழில் வளர்ச்சியும் தொழிலில் முன்னேற்றமும் வேலைவாய்ப்பு வகையிலும் வேலை செய்யும் இடத்திலும் தனியார் மற்றும் அரசாங்கம் தொடர்புடைய இனங்களில் பணிபுரிபவர்களுக்கும் அமோகமான நற்பலன்களை இம்மாதம் ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வேலை வகையில் ஒன்றுக்கு மேற்பட்ட இனங்களிலிருந்து வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் இம்மாதம் ஏற்படுத்தும். நிம்மதியான உணவு, உறக்கம் போன்றவற்றை இம்மாதம் ஏற்படுத்தும். விவசாயம் தொடர்புடைய பணிபுரிபவர்கள், கடலில் அல்லது ஆறு அணைக்கட்டுகளில் பணிபுரிபவர்கள் போன்றவர்கள் சிறப்பான அனுகூலமான பலன்களை இம்மாதம் பெறுவர். மேலும் ரியல் எஸ்டேட் தொடர்புடைய இனங்களில் பணிபுரிபவர்கள் வீடு வாங்க விற்க, மனை வாங்க விற்க போன்ற தொழில்களில் இருப்பவர்கள் இம்மாத இறுதி பகுதியில் வைகாசி பதினெட்டுக்கு பின்னர் நற்பலன்கள், லாபகரமான பலன்கள் அடைவர். விவசாய தொழிலாளிகளும் விவசாயிகளும் நற்பலன்கள் அடைவர். தானிய உற்பத்தி அதிகமாக இருக்கும். பால் தொடர்புடைய இனங்களில் பணிபுரிபவர்கள், பால் தொழிலாளர்கள், பசுக்கள் வளர்ப்பவர்கள் மிகவும் உன்னதமான நற்பலன்களை அடைவர். உணவுப் பொருள் தொடர்புடைய இடங்களில் பணிபுரிபவர்கள் அதி அற்புதமான நல்ல மேன்மையான பலன்களை அடையப்பெறுவர். இந்த மாதம் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு மிகவும் அனுகூலமான உன்னதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.